வைத்நாதன் பேசுனேன் அப்படின்னு உங்களெல்லாம் கேள்விப்பட்டது இல்லைன்ட்டு அவருக்கே ஷாக்கா போச்சு கச்சா ரம்ஜான் மட்டும் கழிச்ச உண்ணே சரி அமுச்சா நான் சொல்றது திமுக தயவில்லாமல் உங்கள் கட்சித் தலைவர் எம்எல்ஏ ஆகிருக்கிறாரா பார்வைத்து கொண்டிருக்கிற யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கமும் என்னுடைய உறவுகளே ஒரு நாள் ஃபோன் வந்தது நான் தான் டைரக்டரு பால வைத்து நான் தான் பேசுகிறேன் அப்படின்னு உங்களெல்லாம் அவருக்கே ஷாக்காக போச்சு இல்லை சார் நான் டைரக்டர் தான் பண்ணார் என்ன விஷயம்னு இல்லை நீங்கள் ஒரு கேரக்டர் பண்ணணுன்னாரு நான் யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்கேன் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தெரியும் அப்படின்னாரு தெரியும் தான் கூப்பிட்டுருக்கேன்னாரு அதே மாதிரி இவர்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் என்னென்னா இந்த டயலாக் என்னங்கிறத முதல்ல வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டுருவார் அதே மாதிரி சமீபத்தில் ரெண்டு டிவி நடித்தேன் அவங்களும் அனுப்பி விட்டுருந்தாங்க இதனால ஒருத்தருக்கு வேலை போயிடுது அசோசியேட் டைரக்டர் வந்து டைலாக் சொல்லிவிட்டு போரலை அவருக்கு வேலையெல்லாம் போயிடும் அந்த டைலாகை என்ன அவர் என்ன எழுதியிருக்காரோ அப்படியே நான் சொன்னேன் ஆனால் அப்போவே சென்சார் கட்டு வரணும்னு எனக்கு தெரியும் நான் அவர்கிட்ட சொல்லலை ஏன்னா எல்லாம் நடந்த விஷயங்களே அவர் இருந்தார் அதனால் இது இந்த மந்திரி குதி குறிக்கும் இது இந்த மந்திரியை குறிக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு அது மட்டும் இல்லை அவர் போஸ்டரில் மிகப்பெரிய பொய்யை சொல்லியிருக்கார் யாரும் இந்த படத்தினுடைய போஸ்டரை பற்றி பேசவே இல்லை ஏன்னா ஒருத்தர் பாரதிய போஸ்டர் போட்டிருந்தாரு கீழே நாங்கள் அரசியல் பேசவில்லைன்னு போட்டிருந்தாரு முழுக்க முழுக்க அது அரசியல் பேசுகிற படம் ஏன் அப்படி ஒரு க கருத்துன்னு எனக்கு புரியல ஏன் நாங்கள் அரசியல் பேசுகிறோம் போடுங்களேன் எதுக்குன்னா நீங்கள் அவ்வளோ துணிச்சலாக நாட்டில் உள்ள நடப்புகள் அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி மாநில அரசாக இருந்தாலும் சரி மத்திய அரசால் சரி தாக்கறீங்க நாங்கள் ஏன் அரசியல் முழுக்க முழுக்க அரசியல் விட்டு நாங்கள் அரசியல் பேசவில்லை என்று சொல்கிறீங்க இதில் எனக்கு முன்னால் ஒருத்தர் இதில் என்னை பற்றி நீங்கள் பேசவே இல்லைன்னா நான் இன்னைக்கு அவரை பற்றி நல்ல தகவல் சொல்லியிருந்தேன் ஜீவாபதி என சொந்தக்காரர் அவர் இல்ல இன்னொரு விஷயம் இருக்கு அவர் ஒரு அரசியல் கட்சிக்கு பொதுச் செயலாளர் அவங்களுக்கு தெரியுமா யாருக்காவது தெரியுமா ஏன் பழகிக்கலா ஓ அரசியல் படத்தில் நடிக்கிறதுனால அரசியல் கட்சி நினைக்கிறீங்களா ஓ அவர்டையும் அப்படியா அதே மாதிரி இதில் முக்கியமான விஷயம் ஒன்று நான் சொல்லணும் மாநில அரச கிளிகளையும் கிழிச்சார் அவனு அவருடைய தலைவரே திமுக சார்பில் கோட்டில் ஜெயிச்சவர் இந்த பேச்சுக்கள்லாம் முதலமைச்சருக்கு போனால் என்ன ஆகும் நீங்கள் வாக்குரிமை கட்சி தலைவர் திமுக ஆதரவில் ஜெயிச்சவர் நீங்கள் எப்படி திமுக தப்பாக பேசலாம் நான் இந்த கேள்வி கேட்குறேன் கச்சா அம்சான்னு போட்டு கிழிச்ச உடனே சரியா போச்சா சார் நான் சொல்றது திமுக தயவில்லாமல் உங்கள் கட்சி தலைவர் எம்எல்ஏ ஆகியிருக்கிறாரா என்ன விடுறது அப்ப எப்படி என்ன நீங்க சொல்லலாம் நான் ஆதாரத்தோட தான் பேசுறேன் நான் வந்து எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க இப்ப வந்து யூடியூப்ல தமிழ்நாட்டில் பார்த்தா ஐம்பது ஐம்பது பைசா தான் ஆனா அதே வெளிநாட்டில் உள்ளவங்க பார்த்தா ஒரு ரூபா ஐம்பது பைசா இன்னைக்கு எனக்கு பெண் ரசிகர்கள் ஜாஸ்தி சிரிக்கலாம் பாருங்க எல்லாருமே என்னுடைய ரசிகர்கள் ஆனா அவங்களுக்கு எதிராக நீங்க பேசுறீங்க இதுதான் பேசினா மட்டும் கை அந்தம்மா சொல்லி திருச்சி விஷயம் நல்லா சொல்லிச்சு நல்லா கட்டி கத்தி பேசுறீங்க கைத்தட்டலே உள்ளலன்னு கவனிச்சிங்களா சொல்றீங்க அதெல்லாம் வேண்டாம் நாம இப்ப கண்டென்ட் சொல்றதுங்கிறது தான் நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன் தேர்வு வேற ஒன்றும் இல்லை ஏன்னா என்னுடைய நண்பர்கள் இப்பவுமே இன்னைக்கு ஏன் கடைசியில் பேசி வச்சாங்கிறது கூட அதுதான் ஒரு காரணம் எல்லோருக்கும் நீங்களே உங்கள் கட்சி பேர் வாழ்வு உரிமை கட்சி அவங்கவுங்களுக்கு ஒரு உரிமை இருக்குது அவங்கவுங்களுக்கு ஒரு சுதந்திரம் இருக்குது அவங்கவுங்களுக்கு ஒரு தொழில் இருக்குது அவங்கவுங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு இப்போ எனக்கு என்னை பற்றி என்னுடைய நண்பர்களுக்கு தெரியும் என்னை பற்றி கேள்வி கேட்டே என்னை பெரியவன் சாய்க்கிறாங்க நான் இல்லாத பொழுதும் சரி இருக்கும் பொழுதும் சரி அந்த எதை சிரிச்சிட்டு இருக்காரு அவர் தான் இஷ்டத்தை கல்விக்கிறாரு நான் அதே மாதிரி நானும் பார்த்தீங்கன்னா பேசாததை கூட தமிழ் வைக்கிறாங்க அது ஏன் தப்பு இல்லை தயவுசெய்து நீங்கள் என்னுடைய பதிவுல பாத்தீங்கன்னா அவர் சொன்னாரு அவர் தவறான தகவல் சொன்னாரு சமீபத்தில் அஞ்சு பதிவில் நான் பேசியிருக்கேன் கள்ளச்சாராய சாவுக்குன்னு தம்மையிலே வந்திருக்கு சாராயம் காய்ச்சறவனையும் விற்கிறவனையும் அரசாங்கம் தூக்கல கொடியான்னு சொல்லியிருக்கேன் நான் பேசியிருக்கேன் அவர் பார்க்கல நான் செய்வேன் அவரையும் நான் தப்பா பேசினதை மட்டும் பாக்குற அனுமதி எப்படி அவர் சொல்லலாம் நான் அஞ்சு விஷயம் போட்டிருக்கேன் அரசியல் காரணங்கிற சேனலில் போய் பாருங்கள் எல்லாம் ஒன்றாக்கு மேலே போயிருக்கு சாலையங்கா இன்னைக்கு இன்னைக்கு நீ அரசியல் பேசுன நான் அரசியல் பேசுனேன் இன்னைக்கு ஏன் கல் கல் இறக்கிறத அனுமதிக்க மாட்டீங்க எல்லா மது ஆலைகளையும் வச்சிருக்கிறது ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் எப்படி அவங்க வந்து விட்டுவாங்க யாரும் வஞ்சம் வாங்க அப்படின்னா அது அரசியல் ஆயிரும் எதுக்கு நான் சொல்ல வரேன்னு சொன்னா என்னுடைய பதிவுகள் இருபது சதவீதத்தை மட்டும் பார்த்து விட்டு விமர்சிக்கிற இதே ஆட்கள் நூறு சதவீதம் பாருங்க நானே சொல்றேன் அரசியல்களும் சேனலில் நானும் பதிவு போட்டுருங்க நானும் ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் போயிருக்கு எல்லாமே அரசை விமர்சித்து தான் ஆளுங்கட்சி மட்டும் இல்லை எரிக்கட்சியும் சேர்த்து விமர்சிச்சிருக்கேன் இன்னைக்கு பேசிட்டு வந்திருக்கேன் அதுமாரி இந்த யூடியூப்ல அதிகமாக இருக்காங்க தெரியுமா ஒரு ரகசியம் சீமானுக்கு தாங்க அதிகமாக இருக்காங்க சீமானுக்கு தான் சீமானை பத்தி பேசினா மட்டும்தான் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் எகருது அது மட்டும் இல்ல வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் எல்லோரும் விழுந்து விழுந்து பார்க்கிறார்கள் நாமளும் கட்சி பேசினா அவரு பேசினா ஏன்னா பாக்குறவங்களுடைய டேஸ்டே வேற பாக்குறவங்களுடைய டேஸ்ட்டுக்கு நாம அட்ஜஸ்ட் பண்ணி தான் சில போகண்டி இருக்கு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற வார்த்தையை தப்பா நினைச்சுக்கிறாங்க எல்லாருக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு அவர் உடனே எனக்கு தப்பாக நினச்சிக்கூடாது அட்ஜஸ்ட் பண்ணுங்கிற வார்த்தை எனக்கு நேரம் ரொம்ப அதிகமாக நான் பேச நினைக்கிறேன் இந்த அதே மாதிரி ஜீவா அவர் வார்த்தை சொன்னார் காசே தர இங்கே நடித்த அப்படின்ட்டு யாரை சொல்கிறாரு எனக்கு தெரியல விளக்கு இது இது விளக்கு பால் வைத்தனு சொல்லணும் அவரு ஜீவா இருந்து என்ன சொல்கிறாரு உளுந்து கரெக்டாக ஷூட்டிங் முடிஞ்சு எல்லாருக்கும் பைசா டான் டான்னு நடித்தார் உண்மையில எனக்கும் கொடுத்துட்டாரு பேசின தூக்கியை கரெக்டாக கொடுத்தால எந்த சந்தேகமே இல்லை நான் ஜீவா மாதிரிலாம் பேச மாட்டேன் என்ன ஏன்னா அவர் பாதிக்கப்பட்டது நல்லா தெரிஞ்சுது ஹீரோன்னு சொல்லி ஏமாற்றி விட்டாருங்கிறார் அது உண்மை இல்லையா என்கிட்ட கதையே சொல்லலை என்னாரு எவ்வளவு ஒரு நடன காட்சி வச்சு அதையும் பிடிக்கிட்டார் ஐயா அருமையா பேசுறீங்க நீங்க இந்த விழாவில் மிகச்சிற நாதத்தியம் அதாவது நீங்க வந்து யார் மாதிரி இல்லாட்டி தொல்காப்பியார் மாதிரி எழுதிட்டிங்க நான் ஒரே சொல்லிட்டேன் அதான் உண்மை இதுக்கு டைரக்டர் பயில் சொல்வாருன்னு நினைக்கிறேன் அது மட்டும் இல்லை நானும் மற்ற சில விஷயங்களை ஓப்பன் நான் பேசுகிறேன் ஏன்னா என்னுடைய காரில் தான் நான் போயிருந்தேன் என்னுடைய கார் தான் அந்த அரசியல்வாதி கேரக்டரில் நடித்தது அந்த அரசியல்வாதி கேரக்டர்லேயும் ஒரு எழுத்து விடாமல் பார்ப்பார் கமா போட்டு அந்த கமா போடணும் அந்த மாதிரிலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு டேரெக்டர் பார்த்து இவர்கிட்ட தான் பார்த்தேன் என்னையா பொருள் எழுத்து கூட மாத்த விட மாட்டாரு சாவடிச்சார் உண்மையில ஏ டேரக்டர் அதாவது இந்த அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது அவற்றை இல்லவே இல்லை அதான் உண்மை ஏன்னா இப்போ எனக்கு தெரிந்த ஃப்ளோவில் நான் வரணும்ல உண்மை அந்த அவங்களே அக்காவே தலையாட்டுறாங்க எதுக்கு நான் சொல்கிறேன்னா ஒரு அமிக்கபிள் பர்சனை இல்லை ஏன்னா இந்த டைலாக்கு எங்க இப்படி கொஞ்சம் மாத்திக்கலாம் நோ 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 நான் இப்ப பேசுகிறேன் ஆகா நானும் ஜீவா சிலரும் ஜீவா என்னை சமாதானப்படுத்துவார் அண்ணே கொஞ்சம் அமைதியாருங்க அண்ணே அண்ணே கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணே இப்படிதான் அவர் சொல்லுவார் எனக்கு அதனால அந்த ஒரு நாள் ஷூட்டிங் நடந்துச்சு அந்த ஒரு நாள் ஷூட்டிங்லயே நிறைய ஆஷன் டேரக்டர்ஸை பார்த்தேன் ஒரே ஒருத்தர் மட்டும் நான் வந்து அந்த ஜீவரஞ்சன் சார் தான் நினைக்கிறேன் அவர் தான் ஏன்ட் சொன்னார் அவர் தான் பாவம் வயசான தெரிஞ்சது அவர்னு சொன்னார் சார் டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுங்க சுத்தம் அப்படின்ட்டு மாதிரி மேனேஜர் மட்டும் பழைய ஆள் அவர் மட்டும் அண்ணன் இப்படி தானே ஏன் இப்படி தானே அவன் ரைட் ஓகே ஏன்னா வேலை மேனேஜர் மட்டும் பழைய ஆள் ஒருத்தர் வச்சுருந்தார் ஆனால் அந்த படத்தில் நான் ஷூட்டிங் போகும்போது பார்த்தீங்கன்னா தவிர வேறு யாருமே தெரிஞ்சமும் கிடையாது ஹீரோயினு எனக்கு முன்னால் பார்த்ததே இல்லை அதுக்கப்புறம் ஒரு சாப்பிட்டு விட்டுருந்தது பார்த்தாங்க ஏதோ சப்பாத்தி ஏதோ சாப்பிட்டுட்டு இருந்தாங்க ஜீவா பொறுத்தவரை எனக்கு எப்படின்னா முப்பது வருஷம் முப்பது வருஷம் அதிகம் வரும் இருபத்தஞ்சி வருஷம் அதாவது இன்றைக்கு லொல்லு சபா சந்தானம் ரிலீஸ் ஆகி போனாரோ அந்த இடத்துக்கு வந்தார் ஜீவா ஏன்னா இவர் வந்து ஆக்சுவலாக வந்து ரஜினியுடைய ரசிகர் ரஜினி மாதிரியும் பேசுவார் ரஜினி மாதிரியும் நடிப்பார் ஆனால் அந்த லொல்லு சபா இதில் பண்ணும்போதும் சரி அதுக்கப்புறம் ராஷ்டிர பண்ணும்போதும் சரி நான் அவரோட பயணிச்சிருக்கிறேன் நல்ல ஒரு அதாவது எப்போ கதாநாயகன் ஆயிருக்க வேண்டிய ஜீவா இன்னும் அந்த முட்டுக்கட்டையிலே இருந்துகிட்டு இருக்காரு அவர் வெற்றி பெற நான் வாழ்த்துக்கிறேன் மீண்டும் சந்திப்போம் வாழ்வு